வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். நீங்கள் ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் அழுக்கு சட்டை போட்டுக்கிட்டு பேப்பரை பொறுக்கிட்டு இருந்தார். அப்போ திடீர்னு இது பண்ணி ஒருத்தர்கிட்ட போய் சார் சார்னு கூப்பிட்டாரு. அவர் ஒருத்தர் பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு ஏதோ வேலை செய்கிறவர், அவரை போய் கூப்பிட்டாரு. உடனே அவர் ரொம்ப கோபமாகி, என்னடா காலையிலே க கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறியா அப்படின்னாரு. உடனே தம்பி வந்து, அதெல்லாம் இல்லை சார், இந்த பணம் உங்கள் பாக்கெட்லேருந்து நீங்கள் பாக்கெட்லேருந்து எடுக்கும்போது உங்கள் பணம் அந்த கீழே விழுந்துடுது, அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவார் அந்த பையன். உடனே அவர் பார்ப்பார், பாக்கெட்டில் பார்ப்பார், பாக்கெட்டில் அந்த பணம் விழுந்துருக்குது. வேறு ஏதோ எடுக்கும்போது பாக்கெட்லேருந்து பணம் வந்து விழுந்துடுது. ஆமாம், அவர் பணம் தான் அது. உடனே இதாகி, சாரி தம்பி, நான் தான் உன்னை கோவமாக திட்டிட்டேன் அப்படின்னுவார். அப்படியா சொன்ன உடனே உடனே அந்த இவர் என்ன பண்ணுவார், சரி சரி நான் உன்னை கோவமாக திட்டேன், இந்த இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, கீழே விழுந்தா யாராக இருந்தாலும் எடுத்துருப்பாங்க, இந்தா நீயே வச்சுக்கோன்னு. அப்போ அந்த பையன் வந்து, ஐயா அதெல்லாம் எனக்கு வேணாம் சார், எனக்கு இப்போ அந்த பணம்லாம் வேணாம், உங்கள் பணம்லாம் வேணாம், எனக்கு பிச்சைலாம் வேணாம், எனக்கு நான் உழைச்சி சம்பாதிக்கணும், ஒரு ரூபாயாக இருந்தாலும் உழைச்சி சம் பண்ணணும், உழைச்சி சாப்பாடு தான் நல்லா, உழைச்சி சாப்பிட்ற சாப்பாடு தான் நல்லாயிருக்கும்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே அப்பா அப்படியா, உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்னும் கேட்பார் அவர். உடனே அந்த பையன், வாங்க நான் காமிக்கிறேன் எங்கள் அம்மாவன்ட்டு அழைச்சிட்டு போவான். ஒரு கோயில், கோயில் எதிரில் நிறைய பேர் பிச்சைக்காரர் இருப்பாங்க, அங்கே போவான். அங்கே போனால் அவர் என்ன நினச்சிருப்பார், ஏதோ பிச்சைக்கார அம்மா தான், பிச்சை எடுக்கிறவங்க தான் இவங்க அம்மான்னு நினச்சிக்கிட்டு அவங்கள அவங்க அம்மான்னு கேட்பார். இல்லை இல்லை சார் வாங்க அப்படின்ட்டு உள்ளே போவான். உள்ளே போனால் ஒரு ப கோயிலில் ஒரு இதில் பிரகாரத்துக்கு வெளியில் ஒரு மூலையில் ஒரு அம்மா, கண்ணு தெரியாத அம்மா, ஒயர் கூடையை பின்னிக்கிட்டு இருப்பாங்க. ஒயர் கூடையை பின்னி அவங்களும் கண்ணு தெரியாது, கண்ணு தெரியாத இருந்தாலும் அவங்க வந்து பிச்சை எடுத்துலாம் சாப்பிடல, உழைச்சி அந்த ஒயர் கூடையை ஒயரை வாங்கி க ஒயர் கூடையை பின்னி இது பண்ண, அதை விற்று அதில் வர காசை அந்த பையனுக்கும் இது பண்ணி சாப்பிடுவாங்க. இப்படி பொழுதை கழிக்கிறாங்க. அப்போ அவர் கேட்பார், தம்பி நீ ஏன் படிக்கலாமா இல்லையான்ட்டு. ஆமாம் ஐயா, நான் படிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் வந்துடுவார். உடனே அந்த பையன் வந்து அந்த அம்மாக்கிட்ட, அம்மா இன்றைக்கி பேப்பர் விற்ற காசு இவ்வளோ அப்படின்ட்டு கொடுப்பாங்க. உடனே அந்த அம்மா பையில் வைப்பாங்க. பையில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பையில் ஓரளவுக்கு காசு வந்ததும் அந்த பையனுக்கு புஸ்தகம் புத்தகம் நோட் நோட்டு பேப் இது சட்டை யூனிஃபார்ம்லாம் வாங்கி ஒரு பள்ளியில் சேர்த்துட்டு, அரசு பள்ளியில் தான் சேர்த்துட்டு, அதுக்கு வேண்டிய புத்தகங்கள்லாம் வாங்கி கொடுத்து பையெல்லாம் பையெல்லாம் வாங்கி கொடுத்து இது பண்ணுவாங்க. அந்த அம்மா வந்து தம்பி கிளம்பிட்டியா கிளம்பிட்டியான்னு சொல்லுவாங்க. இப்போ கிளம்பிட்டோமா கிளம்பிட்டோமான்னு சொல்லுவாங்க.
எல்லாமே என்ன நினச்சிட்டு போவாங்க, ஆனால் அவங்க கூப்பிட்றது வந்து ஏதோ பேப்பர் பொறுக்க போகிறதுக்கு தான் கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு. எல்லாம் பேப்பர் பொறுக்கிறதுக்கு இல்லை, அவன் சனி ஞாயிறில் பேப்பர் பொறுக்குனாலும் திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் அந்த பள்ளிக்கு போய் பள்ளியை படிக்கிற வேலையை தான் பார்த்தார் அவர். அவங்களுக்கும் தெரியுது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, உழைத்து சா ஒரு ரூபாயாக இருந்தாலும் உழைத்து சாப்பிடணும். அதே நேரத்தில் இந்த பையன் வந்து உழைக்கிறது மட்டுமே போதாது, அவனுக்கு கல்வி தான் பெரிய அதிகாரம், கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த அம்மா அவனை பள்ளிக்கு அனுப்பி வச்சாங்க. அவங்களும் உழைச்சி சாப்பிட்டாங்க. இதில் என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து வாழ்க்கையில் ஏழை, கண்ணு தெரியல, இயலாமை, இதெல்லாம் எதாக இருந்தாலும் அதெல்லாம் முறியடித்து நாம் உழைச்சி நம்முடைய தகுதியை உயர்த்திக்கிறதுக்கு கல்வி தான் அதிகாரம். அதாவது கல்வி கற்கிறதுக்கு உண்டான முயற்சியை எடுக்கணுன்றதான் அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.